சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் சமுதாய நலக்கூடம் திறப்பு விழா மற்றும் புதிய பணிகள் துவக்க விழா. கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் வார்டு எண் 7இல் மதியால் நகர் பகுதியில் அமைந்துள்ள சமுதாய நலக்கூட கட்டிடத்தை கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் PR Natarajan அவர்கள் திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 17 லட்சம் மதிப்பீட்டில் வையாபுரி வீதி, கதிரான் வீதி, ஆறுமுகம் வீதி மற்றும் மாகாளி வீதியில் வடிகால் கட்டுதல் பணியும், வார்டு எண் 1இல் பேரூராட்சி படத்துறையில் RVS கல்லூரி 5 லட்சமும், பேரூராட்சி 15 லட்சம் மதிப்பீட்டில் தடுப்பு சுவர், சுற்றுச்சுவர் மற்றும் மேம்பாடு செய்தல் பணி துவக்க விழாவினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற தலைவர் தேவி மணவன், சூலூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் மன்னவன், பேரூராட்சி செயல் அலுவலர் சதீஷ்குமார், துணைத் தலைவர் கணேஷ், தலைமை எழுத்தர் கோவிந்தராஜ், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கிருத்திகா, சூப்பே கருணாநிதி, லலிதா, விஜயலட்சுமி, தங்கமணி, வீராசாமி, பாலாஜி, பசுமை நிழல் விஜயகுமார், சூலூர் திமுக நகர செயலாளர் கௌதமன், CPM ஒன்றிய செயலாளர் சந்திரன், கிளை செயலாளர் ராசப்பா, பேரூராட்சி மன்ற அலுவலர்கள், அப்பகுதி வாழ் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
சர்வதேச மகளிர் தினம் என்ற வகையிலே மகளிர் தின வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒன்றிய அரசாங்கமானது மகளிர் தினம் என்ற சலுகையாக 100 ரூபாய் சிலிண்டருக்கு விலை குறைத்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டும் மகளிர் தினம் வந்தது, அதற்கு முந்தைய ஆண்டும் மகளிர் தினம் வந்தது.
அப்பொழுதெல்லாம் அதை பற்றி கவலைப்படாமல் விலை உயர்வு மட்டுமே செய்து கொண்டிருந்த ஒன்றிய அரசு தேர்தலை கண்டு மிக பெருமளவிற்கு அஞ்சுகிற காரணத்தினாலே 450 ரூபாய்க்கு விற்றுக் கொண்டிருந்த சிலிண்டரை 1100 ரூபாய் என்ற அளவிற்கு விலை உயர்வு செய்த தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்காக இன்றைய தினம் மகளிர் தின போர்வையில் 100 ரூபாய் குறைத்திருக்கிறார்கள் என்பது தேர்தலை மனதில் வைத்து செய்கின்ற நடவடிக்கையாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம்.
100 ரூவா, 100 ரூவா.
இன்றைய தினம் சூலூரினுடைய சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு கீழே 7வது வார்டு மதியழகன் வீதியில் நாடாளுமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியில் இருந்த 45 லட்சமும் பேரூராட்சியினுடைய சிறப்பு நிதியிலே இருந்து 24 லட்சமும் இணைந்து இந்த மக்களுக்கான ஒரு சமுதாய கூடம் என்பது கட்டப்பட்டு அதனுடைய திறப்பு விழா என்பது செய்யப்பட்டது. அதோடு சூலூருடைய குளக்கரையிலே படகு இயக்குவதற்காக படகுத்துறையை பலப்படுத்த நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 15 லட்சம் ரூபாய் திட்டமும், அருந்ததியர் மக்களுடைய சாலை பகுதிகளில் மழைநீர் வடிகால் கட்டுவதற்காக ரூபாய் 17 லட்சத்திற்குண்டான திட்டத்தையும் துவக்கி வைப்பதற்கான வாய்ப்பினை கொடுத்த மரியாதைக்குரிய தலைவர், துணைத் தலைவர் உள்ளிட்ட சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியினுடைய அந்த நிர்வாகத்திற்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு போராடுகிற, மாநில உரிமைக்கு போராடுகிற, மொழியை காப்பாற்றுவதற்கு போராடுகிற, மொழிக்கான அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு போராடுகிற, மாநிலத்தில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளில் ஒன்றிய அரசினுடைய உதவி மறுக்கப்பட்ட போதும் மாநில அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமையை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதற்குள்ளேயே மாநில மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கடும் முயற்சி எடுத்து வருகிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கரத்தை பலப்படுத்துவோம். இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்திருக்கிற இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் அத்துணை பேரையும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் அத்துணை பேரும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், மீண்டும் கம்யூனிஸ்ட் நீங்கள் மீண்டும் இங்கே போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா? இந்த கம்யூனிஸ்ட் கோயம்புத்தூரில் இல்லை இப்போ.
அந்தந்த கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழக தலைமை அமைக்கப்பட்டிருக்கூடிய குழுவிடத்திலே அவர்களுக்கு தேவையான போட்டியிட விரும்புகின்ற தொகுதிகளினுடைய பட்டியல் என்பதை கொடுத்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த குழுவும் எல்லா அனைத்து கட்சிகள் சார்பிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழுக்களும் தனித்தனியான முறையிலே பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இன்றோ அல்லது நாளையோ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட தொகுதிகளும் அதற்குண்டான வேட்பாளர்கள் உட்பட அந்த பட்டியலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்.
சார், இங்கே கோயம்புத்தூர் தவிர எங்கே நின்னாலும் கம்யூனிஸ்ட் எங்கே நின்னாலும் போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை ஸ்பெசிஃபிக்காக கோயம்புத்தூர் தான் கேட்குறேன் சார்.
அதை பத்திரிகை முடிவு பண்ண முடியாதுல்ல.
சார், நம்ம டிமாண்ட் பண்ணுறோம்
எங்கள் டிமாண்டில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைக்கப்பட்டிருக்க அந்த குழு இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் அதை முடிவு பண்ணி சொல்லுவாங்க, முதலமைச்சர் முடிவு பண்ணி சொல்லுவார்.
சார். அண்ணாமலை வந்தப்போ பாராளுமன்றம் உறுப்பினர் இங்கே எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க சார்.
காணவில்லை என்று கூட சொன்னார் அண்ணாமலை.
ஆ.
தினமும் அண்ணாமலையை பார்க்குற வேலை எனக்கு இல்லையே. நான் எந்த பொதுமக்களை பார்க்கணுமோ அவர்களை மட்டும்தானே நாம் பார்க்கணும்.